தரணும் ஒருத்தன் மலை இருத்தனென உலகிலுற கருத்துமையில் நடத்தும் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகிலுரை கருத்துமையில் நடத்துகுகன் வேலே.
சுகத்ரி பாப்பா ஃபோனில் இருக்கிற முருகரை பார்த்துக்கிட்டு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உள்ளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே அப்படின்னு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மனசு சங்கடமாக இருக்குது, ஏதோ ஒன்று நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கோன்னும் போது ஒரு நல்ல சாங்கு கேட்டால் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுவோம் அப்படிங்கிற ஒரு தாட் நம்மளுக்கு வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் ஒரு சாமின்னு கும்பிட போயிட்டோம். வீட்டில் பூஜை அறையிலேயே கூட ஸ்லோகம் சொல்லி தான் நம்ம பூஜை பண்ணுவோம். அந்த மாதிரி இப்போ நாங்கள் தமிழ் வருஷப்பிறப்புல இருந்து தான் இந்த வேல்மாறல் பற்றி பதிவு அது தானாக கண்ணுக்கு தெரிஞ்சது. அதை பார்க்க ஆரம்பித்தோம், கேட்க ஆரம்பித்தோம். இப்போ எழுத ஆரம்பித்து இன்றைக்கி படிக்கவும் நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். அதை படிக்கும்போது ஏதோ மனசுக்குள்ளே லேசாக இருக்குது. திடீர்னு முருகரை பார்த்தா மட்டும் இல்லை, வேல்மாறல் சாங்கு இந்த திருத்தணியில் உதித்தருளுங்கிற 4 வரியை மட்டும்தான் எங்களால் மனப்பாடமாக படிக்க முடிஞ்சுது. அந்த 16 பாட்டுமே பார்த்திங்கன்னா ஒழிச்சிக்கிட்டே இருக்கும் காதில், திரும்ப திரும்ப அதை சொல்லணும் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வேல்மாறல் பாடலை கேட்டுக்கிட்டே இருங்க, அது பழகிடும். இப்போ ஒரு பிடிச்ச பாட்டு வரும்போது நம்ம மனசுக்குள்ளே முணுமுணுத்துட்டே இருப்போம். இன்றைக்கி காலையில் விடிஞ்சதுமே ஒரு நல்ல சாங் கேட்டிருக்கோம் அப்படின்னும் போது எப்படி நம்மளுக்கு அந்த பாட்டை திரும்ப திரும்ப ஞாபகத்துக்கு வருமோ அந்த மாதிரி இந்த வேல்மாறல் வந்து மனசுக்கு அவ்வளோ ஒரு ஸ்வீட் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வேல்மாறலை நீங்களும் கேளுங்க, எழுதி வச்சுக்கோங்க, நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக மனசுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும், நல்லாயிருக்கும்.